நம்ம டெய்லி வீட்டு பக்கத்துல அந்த செடியை பார்த்துருப்போம். ஆனா இது பயங்கரமான விஷச்செடி, அதை விட அழிக்க முடியாத களைச்செடி. ஆங்கிலத்துல பார்த்தீனியம் சொல்லுவாங்க, தமிழ்ல காங்கிரஸ் செடி இல்ல காரட்டு செடி. இன்னும் சொல்ல போனா குட்டீஸ் ஃபுல்லாம் இதை மூக்குத்தி செடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூ எடுத்து மூக்குல வச்சு ஆடுவாங்க. ஏன் விஷச்செடி சொல்றேன் அப்படின்னா, இது நம்ம தோல்லையோ கையிலையோ உடம்புல எங்கேயோ பட்டுச்சுன்னா நமக்கு பயங்கரமா அரிக்கும், ஒவ்வாமை ஏற்படுத்தும், ஒரு மாதிரி நம்ம நம்மனே இருக்கும். இன்னொன்னு, இந்த பூல உள்ள மகரந்தம் நம்ம மூக்குல போச்சு அப்படின்னா நமக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கும், சுவாச கோளாறு பிரச்சனை அதிகமா வரும், நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு அதிகமா ஏற்படுத்தும். அதனாலே இதை விஷச்செடின்னு சொல்றேன். சரி, இது ஏன் களைச்செடி அப்படின்னா, இந்த செடி எங்க வளருதோ அங்குள்ள மண் வளத்தை இது மட்டுமே எடுத்துக்கிறோம். நம்ம உள்நாட்டு தாவரத்தை எதையுமே வளர விடாம இதுவே அந்த இடத்த ஃபுல்லாமே ஆக்குபை பண்ணிக்கிறோம். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு நாள் இந்த செடி மட்டும் இருந்திருக்கும். ஒரு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லா இது மட்டுமே இருக்கும். நம்ம உள்நாட்டு தாவரத்தை எதுவுமே வளர விடாம எல்லாத்தையும் அழிச்சிரும். அதனால தான் இதை களைச்செடின்னு சொல்றேன். சரி, இது ஏன் அழிக்க முடியல அப்படின்னா, இந்த செடி எல்லா காலநிலைக்கும் தகுந்த மாதிரி வாழுது. அதாவது அதிகமான குளிர்லயும் இருக்கு, அதிகமான வெப்பத்தையும் தாங்கி நல்லா வளருது. அதனாலேயே இந்த செடியை யாராலும் அழிக்க முடியல. சரி, இது எப்படி இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா, முன்னாடி இந்தியா பஞ்சத்துல இருக்கும்போது இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்காட்ட கோதுமை கேட்டாங்க. அப்ப அமெரிக்கா நம்ம நாட்டுல இது பரவணுங்கிறதுக்காகவே அந்த கோதுமை சேர்த்து இந்த செடியோட விதையும் சேர்த்து போட்டு விட்டாங்க. அதனாலேயே இப்ப எங்கும் எதிலும் சொல்ற மாதிரி இந்தியா ஃபுல்லாமே இந்த செடி அழிக்க முடியாத செடியா இருக்கு. சரி, இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, இந்த செடி நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய பார்த்துருப்பீங்க. வீட்டு பக்கத்துல ரோட்டு ஓரத்துல நிறையவே இருக்கு, நல்லா படர்ந்துருக்கு. ஜஸ்ட் நீங்க பிடிச்சு தூக்குனாலே வேரோட வந்துடும். அவ்வளோ லூஸான செடி தான் இது. அதனால எங்க பார்த்தாலும் முடிஞ்ச அளவு பிடுங்கி போட்டுருங்க. இன்னும் நல்ல விஷயம் என்னன்னா, பிடுங்கி போட்ட செடியை கொளுத்திருங்க தீ வச்சு. ஏன்னா நீங்க பிடுங்கி போட்டாலும் இந்த மகரந்தம் காத்துல பரவுறதுனால ஈஸியா பரவும். ஏன்னா தீ வச்சு கொளுத்திட்டோம் அப்படின்னா அந்த பரவுறது ஸ்டாப் ஆயிரும். அது மூலமா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நம்மளால முடிஞ்ச அளவு கொஞ்சம் நிப்பாட்டலாம். இது நானோ நீங்களும் மட்டும் பண்ண மட்டும் முடியாது, எல்லாருமே பண்ணணும். அதனால முடிஞ்ச அளவு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த செடியை பத்தியான அவேர்னஸை கொடுங்க.